அம்மா அப்பாவா இருக்கிற நாம செய்யற தப்பு என்ன தெரியுமாங்க? நாம ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்திருப்போம். சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்துருப்போம். படிக்கிறது கூட கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம். நம்ம சாப்பிட்ற விஷயமும் கஷ்டப்பட்டிருப்போம். அதே மாதிரி நம்ம போட்டுக்கிற துணிமணி கூட ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். நம்மளுக்கு மேரேஜ் ஆகுது, குழந்தைங்க வராங்க. நாம பட்ட கஷ்டம் நம்ம குழந்தைங்க படக்கூடாது அப்படின்றதுக்காக நம்முடைய ஆழ் மனசுல அதை பதிச்சு வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கஷ்டம் தெரியாம நம்ம வளர்க்குறோம். அதுதாங்க நம்ம செய்யற மிகப்பெரிய தவறு. நம்மளுக்கு என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் ஒவ்வொரு விஷயம் அவங்களுக்கு செய்யும் போது, அப்பா இதுக்காக கஷ்டப்பட்டேன், அப்பா அதுக்காக கஷ்டப்பட்டேன், அப்பா படிக்கிறதுக்கும் கஷ்டப்பட்டேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி தரது தப்பில்லை. ஆனால் அவங்க கேட்குறத கொஞ்சம் தாமதமாக வாங்கி கொடுத்து, இன்னைக்கு வந்து அப்பா உனக்காக சம்பாதிச்சு அது ஈஸியாக உனக்கு கிடைக்கிறதுக்கு வந்து நான் வந்து உதவி செய்கிறேன், ஆனால் அது எனக்கு கிடைக்காம என் வாழ்க்கையில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்ப்பா அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை அவங்க கேட்ட உடனே செய்யாமல் அதை தாமதமாக செஞ்சு அதுக்காக நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம பிள்ளைங்க கிட்ட சொல்லி சொல்லி வளர்த்தோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்க பெரிய ஆளாக ஆகும்போது அவங்க செலவு பண்ணும்போது அப்பா இதுக்காக கஷ்டப்பட்டாங்க, அம்மா இதுக்காக கஷ்டப்பட்டாங்க அப்படின்ட்டு அவங்க யோசிச்சு யோசிச்சு செலவு பண்ணுவாங்கங்க. உண்மையிலே அவங்க வளரும் போது நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்கவே இருக்காதுங்க. நாம நம்முடைய வளர்ப்புல வந்து நம்ம கவனமாக நம்ம அவங்களோட செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்க நம்மளை தாண்டி போக மாட்டாங்க. யோசிக்கலாமா? என்னுடைய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் அன்புடன் உங்கள் உமாமகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.